ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா நாங்கள் குன்னூரில் இருக்கிறோம், ஊட்டி பக்கத்தில். கீழே இறங்குவோம் மாமா தலைவருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்க பால்கனியில் எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பால்கனி. இங்கே குன்னூர்ல நின்றுட்டு இருக்கோம். வீடுகள்லாம் இப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. ரூமு வந்து இதுதான் பாருங்க. எல்லாம் இன்னும் நீட்டிக்கிறாங்க.
ஹாய்.
ஹாய். இந்த ரூம்ல தங்கியிருந்து இங்கே நான் தூங்கி இருந்தேன், தூங்கிட்டு இருந்தேன்.
ஹாய் சொல்றான்.
ஆ ஆ இங்கே காய்கறி தூங்கிட்டு இருந்தாங்க.
இதுக்கு காய். நானு எங்க அச்சுக்குட்டி தம்பி இங்க, சின்ன குட்டி இங்க, ஆளுக்கு ஒரு பக்கத்தை சேர்த்து தூங்கிட்டு இருந்தோம்.
ம் இங்கே எத்தனை மணிக்கு ரூம் போட்டால்? பன்னெண்டு மணி இருக்குமா?
நைட்டு பன்னெண்டு பத்துக்கும் போது ரூம்குள்ள என்ட்ரி ஆனோம்.
என்ட்ரி ஆனோம்.
ம்
ரைட், ஹீட்ரு ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தியா?
இப்ப தண்ணி திருகி விட்டுருக்கிறேன், சூடா வருதுப்பா.
சூடாக வருதா?
ம்
ரைட். பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஹீட்ரு இது இப்படி இருக்கு தச்சோடு.
ஆமாங்க, அச்சிடா அச்சிடா அது பாத்ரூமுக்கும் ஏசியா?
ஆமாம், நம்ம ஊர்லலாம் ஈஸி. ஆ ஆ ஏசியா?
பாத்ரூமுக்குள்ள வச்சிருக்கிற ஹீட்டரை பார்த்துட்டு ஏசியான்னு கேட்கறான். என் மகச்சுக்கு எவ்வளவு அறிவு பார்த்தீங்களா? என்ன ஏத்தவே.
இங்கேயே இப்படி குளிருதுங்களே, நீ ஊட்டிக்கு மேலே போப்போ இன்னும் பயங்கரமா குளிரு. நான் ஏன் குன்னூர்ல ரூம் போட்டேங்கன்னா நைட்டு வந்ததுனால நான் எங்க அந்த இது பார்க்க முடியல, ரோடு அந்த இயற்கையெல்லாம் பார்க்கவே முடியல.
ஆமாங்க, பார்த்து ரசிக்க முடியல, இருட்டா இருந்தாங்காட்டி.
அதனால சரி பகல்ல வந்து நான் ஏறுறத வந்து இங்க இங்கிருந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போதான் வெயில் படுதப்பா, கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க.
கிளம்பலாம்.
சோப்பு வேணும்னு சொல்லி சொன்னாங்க. ஹீட்ரு பாருங்க, ஹீட்டே ஆலின்ட்டு இருந்து அப்புறம் பார்த்தா பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் ஆன் பண்ணணுமாமா. இது தெரியாம ஆன் பண்ணிட்டு பாருங்க, என் கார் இங்கே நிற்கிது. பரவாயில்ல, இங்கேயே நிறுத்திட்டு ஓரமா ஒன்றும் யாரும் யாரும் எதுவும் சொல்லல. அப்பா ஊட்டி குன்னூரே ஊட்டி மாதிரி தான் இருக்குதுங்க, குளு குளுன்னு. இன்னும் ஊட்டி எப்படி இருப்போதோ. இப்போ போய் சோப்புங்க, சோப்பு அப்புறம் வந்து பல்லு விளக்குற பேஸ்ட்டு இதெல்லாம் வாங்கினேன். டீ வேற கேட்டாங்க, டீ வாங்கிட்டு போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க கடைக்கு போயிட்டு பார்ப்போம். பாருங்க, டீ கடை கீழே இருக்குங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே போயிட்டு இருக்கிறேன் பாருங்க. பொட்டி பொட்டியா வீடு. ஆனால் பயம் இல்லாமல் எப்படி தான் இருக்காங்களோ, எல்லாம் அடுக்கடுக்காக கட்டியிருக்காங்க பாருங்க. கீழே போட்டி கிடைக்கலாம். ஓலா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓலா வந்து நம்மளுக்கு ஞாபகமே வரமாட்டேங்குது. ஓலா இருந்தால் கம்முன்னு அதுலேயே ரூம் புக் பண்ணிக்கலாம். திடீர்னு பிளான் நேற்று அவசர அவசரமாக கிளம்பி வந்தது. நெக்ஸ்ட்டு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்துட்டு போயிட்டு ஊட்டியில் நம்மளுக்கு சுற்றி பார்க்க, நம்ம வந்து இன்னும் எல்லா இடத்துக்கும் போனது கிடையாது. ஊட்டியில் நிறைய இடம் இருக்குது. ஊட்டியில் அப்படியே ஒரு வந்தாங்கன்னா ஒரு நாலு நாள் ரெண்டு நாளாவது மேக்சிமம் இருந்துட்டு போனோம்னா நல்லா இருக்கும். ஆனால் சீக்கிரம் வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர்லேருந்து வர்றதுக்கு கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் தான் ஆச்சு.
அப்போ பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஊட்டி ஊட்டி பக்கத்துலேயே. அது கூட நாங்கள் வராமல் இருக்கிறோம் பாருங்க. எத்தனை வருஷமா, கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இப்போ வரைக்கும் ஊட்டிக்கு வரல. கார் எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. இங்கே மளிகை கடையே காணோம், தொலை ஒன்று மாட்டேங்குது. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஓலா இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஓலான்னு எழுதியிருக்கு பாருங்க. இங்கே கருப்பு கலர் போர்டு. அங்கே ரூம் எல்லாம் எப்படின்னு தெரில. ரூம்ஸ் எல்லாம் ஒரு வெளியில் வந்தோம்னா ரூம் எல்லாம் எப்படி வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக பிடிக்கிறது, நல்ல ரூமா ஃபேமிலி ரூமா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நேற்றே நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரர் தான் எங்களை கூப்பிட்டு வந்து விட்டாரு. இந்த மல்லிகை கடை கண்டுபிடிச்சிட்டேன் பாரு. மல்லிகை கடை வியூவும் அந்த பக்கம் வியூவும் பாருங்க, செமையாக இருக்குது. ஆ ஆமாண்ணா, மூணு சோப்பு, ரெண்டு சோப்பு கொடுண்ணா, ரெண்டு சோப்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பேஸ்ட்டு, கோல்கேட் பேஸ்ட் ஒன்று. பொடி இருக்காண்ணா? பல் பொடி இருக்காண்ணா? பல் பொடி கொடுத்துருங்கண்ணா. பேஸ்ட் வேண்டாம், பல் பொடி கொடுத்துருங்க. வாங்க. அப்புறம் அந்த சிக் ஷாம்பு, சிக் ஷாம்புல ஒரு அஞ்சு கொடுத்துருங்கண்ணா. சரி, வாங்கிட்டு
ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியாச்சு. டீ கேட்டேன். டீ வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், டீ வாங்கலான்னு பார்த்தா டீ கட்டி தர மாட்டாங்களாமா. இங்கே வந்து கவரில் பார்சல் கட்ட மாட்டாங்களாமா. ஃப்ளாஸ்க் கொண்டு வந்தது டீ தருவாங்களாமா ஃப்ரெண்ட்ஸ். குஸ்கா வந்து அன்னைக்கு எங்கே இங்கே தான் வாங்கி சாப்பிட்டோம். காலையிலேயே ஒரு கடையில் கிடச்சிது. ஆனால் இங்கே தக்காளி சாப்பாடு மாதிரி குஸ்கா. இங்கே வந்து பன்னெண்டு மணி ஆகுன்ட்டாங்க. இங்கே வேணால் ஊட்டி மாதிரியே பின்னாடி இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டி மாதிரியே பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சோப்பு கொடுத்துட்டு இது எடுத்துட்டேன் இந்த கப்பை, இதில் டீ குடிச்சிட்டு போகலான்னு மொக்க ஓட்டுக்கிறேன்னே. ஏதோ ஒரு வீடியோ போங்க, என்ன வீடியோ போகிறது தெரியல.